தம்பி, என் ஃப்ரெண்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு, அது என்னன்னு பார்த்து சொல்லு.
சாமி, I tell you later.
என்ன I tell you லேட்டரா? எனக்கு இங்கிலீஷா தெரியும், படிச்சு தமிழ்ல சொல்டா.
நான் அப்புறம் சொல்றேன்.
அப்புறம் சொல்றியா? ஆ,
ஏன் இப்ப சொல்ல மாட்டியா? அவங்க கேக்குறாங்களோ தெரியலன்னு தானே கேக்குறாங்க. சொன்னா என்ன சொன்னா என்ன?
நல்லா வாங்கினியா? ஒரு துணியை மடிக்கல, போட்டது போட்ட மாதிரி இருக்கு. ஒரு தெருவை கூட்டுல எங்க போனா அவ? தேடுறதுதான் வேலை. புஷ்பா, புஷ்பா,
ஏன் இப்படி கத்திட்டே இருக்கீங்க? என்ன மொளா சட்னியா சாப்பிட்டீங்க?
இந்த துணி போட்டது கிடக்கு, தெரு கூட்டுல இருந்து தண்ணி ஓடுது, எங்க தான் போன? போயிட்டா கொசு கடிக்காதாடியே?
எவ்வளவு பெரிய கொசுவை பாருங்க அத்தை. பாத்தீங்க அத்தை, எவ்வளவு ரத்தம் குடிச்சிருக்கு பாத்தீங்களா கொசு?
இங்க எங்காச்சும் வீடு இருக்குமாமா?
இங்க நடுவலும் வீடாதாம்மா இருக்கு.
ரோடு எங்கம்மா போகுது?
இந்த ரோடு எங்கேயும் போலமா, பிறந்ததுல இருந்து இந்த ரோடு இங்கதான் இருக்கு.
ஆ, நீ பிறந்ததுல இருந்து ரோடு இங்க இருக்கா?
ஹம் ஹம்
ஏதாவது வாடகைக்கு வீடு இருந்தா சொல்ல.
வாடகைக்கு வீடாமா?
ஆ, நான் மாசமானா வாடகை கொடுத்துருவாமா.
வாடகை கரெக்டா கொடுத்துருவீங்களா? நீங்க மாசமானா வாடகை வேணாமா? எனக்கு ஒன்னாம் தேதி வாடகை கொடுத்தா போதும்.
ஆ, ஏ அது சரி. என்னடி தொண்டைய தடவிட்டே நிக்கிற?
காசை முழுங்கிட்டேன் அத்தை.
எவ்வளவு காசு?
அது தெரியல அத்தை, முழுங்கிட்டேன் அத்தை.
ஐயோ, இப்ப செலவுக்கு என்னடி பண்றது?
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
எங்க பார்த்தாலும் இவ்வளவு ஒட்டடையா இருக்கு, என்ன பண்ண போறா? இப்படி போயிட்டு போயிட்டு வருது, இந்த ஒட்டடை அடிக்கல. எங்க போற?
ஏன் அத்தை
போய் ஒட்டடை குச்சி இருக்கு, எடுத்துட்டு வந்து அடி.
வலிக்காது அத்தை.
போய் எடுத்துட்டு வந்து அடிடி.
அத்தைக்கு வலிக்காது, அத போய் அடிங்கிறாங்க. அத்தை
என்னடி செய்ய போற?
நீங்க தானே ஒட்டத்தை குச்சால அடினீங்க.
ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து என்ன அடிக்க போறியா? ஒட்டடை அடிடின்னா என்ன அடிக்க முடியாரா? இந்த கொண்டைய நான் ஒன்ன அடிச்சு பாக்குறேன். கொண்டா.
ஐயோ, இந்த அத்தை வேற உட்காந்துருக்கேன், என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல.
புஷ்பா,
ஏன் அத்தை
இந்த காலெல்லாம் வலிக்குது, சத்த போய் சோறாக்கி வை.
சோறாக்கணுமா?
ஆமா, ம்,
சின்ன குண்டுல வைக்கணுமா பெரிய குண்டுல வைக்கணுமா அத்தை?
சின்ன குண்டுல வை. ம்,
அரிசி எவ்வளவு அத்தை போடணும்?
ஒரு காப்படி போடு.
ஒரு காப்புடியா?
ஆ,
தண்ணி எவ்வளவு வைக்கணும்?
என்னம்மா உலக்கி தண்ணி வைக்க தெரியாது, ஒரு முக்கா கொண்டு வை.
என்ன குழம்புத்த வைக்கணும்?
ஏமா பிரிட்ஜில் தான் காய்கறி இருக்கு, ஏதாவது ஒரு காயை போட்டு வைய.
ஏ மிளகாத்தூள் எவ்வளோத்த போட?
மிளகாத்தூள் எவ்வளோ போட, மல்லித்தூள் எவ்வளோ போட, உப்பு எவ்வளோ போட, இவ்வளோ எல்லாம் கேட்கறதுக்கு நீ சோறாக்க நான் போய் உக்காந்து டிவி பாரு போ. எனக்கு தலைவலி கால் வலின்னு ஒன்ட்ட சொல்லி ஆக்க சொன்னா நீ எனக்கு தலைவலி அதிகமா கொடுத்துருவ போ.
அத்தை, இந்த பலூனை சித்த ஊதி குடுக்குறீங்களா அத்தை?
ம் இந்த பலூனை கொண்டு சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது ஊதி விளாடுங்க. இதுதான் என்னட்ட தூக்கிட்டு வந்திருக்க?
ஆமா அத்தை, நீங்க தான் சின்ன விஷயத்தையே ஊதி பெருசாக்கிடுவீங்களா, அதனாலதான்.
அது சரிடி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
செடியெல்லாம் எறும்பு மிக்குது.
ஆமா அத்தை, கீரை விதை விதைச்சேன், அதையுமே எறும்பு தூக்கிட்டு போயிட்டு.
சரி, கீழே போய் கொல்லையில எறும்பு மருந்து இருக்கு டப்பாவோட, அதை எடுத்துட்டு வந்தாடி.
சரி போய் நான் எடுத்துட்டு வரேன். எறும்பு மருந்தை கொண்டு போய் போடும். என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த ஜீனில எறும்பு வந்துட்டுடி, அதான் காய வைப்போன்னு வச்சேன்.
கொஞ்சோண்டு போட்டு விடவா எறும்பு மருந்த?
ஐயோ அடி போடி பைத்தியக்காரி, இதான் எறும்பு மருந்தை போட்டு கொல்ல பாக்குறியா? போ. இந்தாடி, சமைச்சியா இல்லையா?
எங்கத்த சமைக்கிறது?
ஏன்?
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எதுவுமே இல்ல, காய்கறி கூட இல்ல.
ஆஹ் இத மாரி தரித்திரம் பிடிச்ச மாதிரி அரிசி இல்ல, பருப்பு இல்ல, காய் இல்லைங்காத எல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்லு. ஒண்ணுமே இல்லாமையா இருக்கு? எப்படி இல்ல இல்லைங்கிற?
இல்லாத பொருள் இல்லைன்னு தானே சொல்லுவோம். அந்த அத்தை என்ன லூசா இருக்காங்க. சரி அத்தை, இன்னமா நான் இருக்குன்னே சொல்லி பழகுறேன்.
ஆ ஆ
அரிசி டப்பா காலியா இருக்கு, பருப்பு டப்பா காலியா இருக்கு, புளி டப்பா காலியா இருக்கு.
ஆ ஆ
சரி போய் வாங்கிட்டு வாங்க.
ஐயோ ஐயோ.